அன்பின் வணக்கம். நாள் 204, கவிதை 204. கவிஞர் சித்ரா ரமேஷ். கவிதை செம்புலப்பெயல் நீர். அரை நூற்றாண்டுக்கு முன்பாக அவள் அழுகுரல் கேட்டபோது ஒரு பெண் தெய்வம் பிறந்துவிட்டதாக அவள் அப்பா நினைக்கவில்லை. அவள் புன்னகைகளை அழகின் தரிசனம் என அம்மா அணைத்து கொண்டாள். அவள் சிரிப்புகளை கோமாளியின் வேடிக்கைகளுக்காக என உடன் பிறந்தவர்கள். அவள் காட்டும் அருளினை அவள் தோழமையின் பிரியங்களாக அவள் தோழிகள். அவள் கொடுத்த வரங்களை காமத்திற்கு அழைப்பாக அவள் காதலன். அவள் தன்னை தந்து வாழ்ந்தது இல்லற கடமை. அவள் புனிதங்கள் அதற்காக போற்றப்படவில்லை. அவள் முலைகளின் கருணையை வெறும் பசியாற்றும் பாலாக அவள் பிள்ளைகள் சுவைத்தன. அவள் இதழ் தரும் சுவைகளை காதலின் மிச்சங்களாக கன்னங்களின் ஈரங்கள் துடைக்கப்பட்டன. அவள் எழுதிய வேதங்கள் நாட்குறிப்புகளாக அவள் படுக்கையறை மடிப்புகளுக்குள். அவள் பட்ட வேதனைகள் இரத்த துளிகளாக அவள் கழிவறையில். அவள் எழுதிய கவிதைகள் வீட்டுச் சுவரில் வரையப்பட்ட கிறுக்கல் கணக்குகளாக. அவள் பெய்யென பெய்ய வைத்த மழையினை யாரை நனைய வைத்து இப்படி குளிர்கிறது இந்த மழை என சலித்து கொண்டனர் மனிதர்கள். செம்புலத்தில் பெய்த பெருமழையை யாரை நனைய வைத்து நினைக்க வைக்கிறது இந்த மழை என்று கண்ணீர் விட்டனர் காதலர்கள். சேராகிய நிலத்தைக் கண்டு யாரை நனைய வைத்து வாழ வைக்கிறது இந்த மழை என்று குதூகலித்தனர் உழவர்கள். வெள்ளமென பெருகி மூழ்கடிக்க அவள் ஊர்வலத்தில் சென்றவர்களுக்கு இறுதி வரை அந்த மழை ஒரு தேவதைக்காக என்று தெரியவில்லை. யாரை நனைய வைத்து இறக்க வைக்கிறது இந்த மழை?
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.